Pernambai seven rose Vaniyambadi team ready பண்ணிக்கோங்கப்பா.
அப்படியே உட்காந்து வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணு. ஏய் மச்சான், மேட்ச் கூர்மையாக பார்க்கணும்டா, அந்த மாதிரி நான் விளையாடுவேன் விளையாடுவேன். டேய், நீ ஆஃப் பண்ண.
Toss in Padayappa choice court.
யூடியூப்ல போனால் கொஞ்சம் வரும்.
One bonus S R M Blue Star. One point Padayappa.
டேய் அண்ணா வெங்கடேசா, வாடா இந்த பக்கம். டேய் வாடா இந்த பக்கம், பாக்குற வாடா.
Raider out. One point Padayappa. Third raid Padayappa. Do or die, வாழ்வா சாவா. மூன்று வெற்றி புள்ளி Padayappa. Time out, time out over. One point Blue Star.
S R N Blue Star ரெண்டு, படையப்பா ஐந்து. ஒன்னா ஒன்னா நம்பர் ஒன்னா நம்பர் வாப்பா, ஒன்னா நம்பர் வாப்பா, ஒன்னா நம்பர் வாப்பா, வாப்பா. படையப்பா ஏழு, எஸ்ஆர்என் ப்ளூ ஸ்டார் ரெண்டு. One bonus, one point S R N Blue Star. Anyone, anyone? Super tackle, two point S R N Blue Star. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி எட்டு எட்டு. நீயா நானா என்ற போட்டிக்கு வந்து ரொம்ப பயங்கரமா பண்ணிருந்தா. Line number please. நடுவர் தீர்ப்பு இறுதியானது. Please argument, no argument, no argument, no argument please. உள்ள கால். One point S R N Blue Star. மீண்டும் சமநிலை ஒன்பதுக்கு ஒன்பது.
One point. அடுத்த ஆட வேண்டிய அணி வானவில் பேர்ணாம்பட் செவன் ரோஸ் வாணியம்பாடி. கொஞ்சம் தயவு செய்து உங்க அணியை தயார் செஞ்சு வந்துருங்கப்பா. டீம் வெளியே போனாலும் உட்காந்துருக்கோம். One point Padayappa. Time out Padayappa. இவ்வாட்டமுடிய கடைசி நான்கே மணித்துளிகள் உள்ளது. One bonus S R N Blue Star raider out. One point Padayappa. இருப்பா இருப்பா. விளையாட்டு வீரருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் பா. நடுவர்கிட்ட வந்து ஆர்குமெண்ட் மட்டும் பண்ணாதீங்க. One plus two three point Padayappa. One bonus S R N Blue Star. Padayappa பதினஞ்சு, எஸ்ஆர்என் ப்ளூ ஸ்டார் பதினொன்று. நீயா நானா என்ற அளவுக்கு போயிட்டு வந்துப்பா. இவ்வாட்டமுடிய கடைசி மூன்றே மணித்துளிகள் உள்ளது. One point Padayappa. Padayappa பதினாறு, எஸ்ஆர்என் ப்ளூ ஸ்டார் பதினொன்று. Only captain. One point S R N Blue Star. Vellore மாவட்டத்திலே தலை சிறந்த அணி இரண்டுமே. கடைசி இரண்டே நிமிடம். இவ்வாட்டமுடிய கடைசி இரண்டே மணித்துளிகள். One bonus S R N Blue Star. Time out Padayappa. கடைசி ஒரே நிமிடம். இவ்வாட்டமுடிய கடைசி ஒரே நிமிடம். Only one point S R N Blue Star. Raider safe. One point S R N Blue Star. Third raid Padayappa.
Raider one point S R N என்னாச்சு பாருப்பா, என்னாச்சு பாரு, என்னாச்சு பாரு, என்னாச்சு பாரு. பயங்கரமான ஒரு ஆட்டம் பாரு, பயங்கரமான ஒரு ஆட்டம் இது. ரியலாவே Raider out, one time Padayappa. Match over. Padayappa வெற்றி பெற்றது.